என் அன்பு குழந்தையே, உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என்னிடமிருந்து தான் வருகின்றது. நீ நான் சொல்வது இவையெல்லாம் கேட்கும் பிள்ளை, நற்குணங்களை கொண்ட நல்ல பிள்ளைதான். ஆனால் எப்பொழுதும் உன் மனதில் இரட்டை எண்ணங்களோடே உலா வந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயத்திலும் எல்லா செயல்களிலும் இரட்டை எண்ணங்கள் கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய இந்த இரட்டை எண்ணங்கள் நல்லதா கெட்டதா, நிறைவேறுமா நிறைவேறாதா என்று இரட்டை பதில்களை நான் தருகின்றேன். நான் எப்பொழுதும் உன்னிடம் ஒன்றை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இவ் எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். எண்ணங்கள் போன்றுதான் வாழ்க்கை அமையும். எனவே நல்ல எண்ணங்களை கொண்டிரு என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீயும் அதை செவிமடுத்து உன் எண்ணங்களை செயல்படுத்தி கொண்டாய். செயல்களிலும் என் வார்த்தைகளை பின்பற்றுகின்றாய். எப்பொழுதும் நல்லதை மட்டுமே சிந்திக்கின்றாய். ஆனால் உன்னுடைய இரட்டை எண்ணங்களை மட்டும் உன்னால் மாற்றிக்கொள்ள இயலவில்லை. உன்னுடைய இரட்டை எண்ணம் இவராக இருக்கின்றது. ஒரு பிரார்த்தனையை என்னிடம் வைத்து விடுகின்றாய். அடுத்த நொடியே அதை நிறைவேறுமா நிறைவேறாமல் போகுமா என்ற இரட்டை எண்ணங்கள் தோன்றுகின்றது. ஒரு காரியத்தை என்னிடம் சொல்லிவிடுகின்றாய். ஆனால் நடக்குமா, ஒருவேளை நடக்காமல் போய்விடுமா, இது கிடைக்குமா கிடைக்காமல் போய்விடுமா என்ற இரட்டை எண்ணங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் ஒற்றை எண்ணங்களும் இரட்டை எண்ணங்களுக்கும் இருக்கு வேறுபாட்டையும் அப்பலன்களையும் தெரிந்து கொள். ஒற்றை எண்ணம் என்பது ஒரு விஷயம் நடக்குமென்று ஒரே எண்ணத்தோடு இருப்பது. உன் சிந்தனை, மனம் என்று எல்லாவற்றையும் அந்த ஒற்றை எண்ணங்கள் மேல் குவிப்பது. அந்த ஒற்றை எண்ணங்கள் வலுப்பெற்ற எண்ணங்கள் நிறைவேறும். இரட்டை எண்ணம் என்பது நடக்கும் நடக்காமலும் போகலாம், கிடைக்கும் கிடைக்காமலும் போகலாம். இந்த இரட்டை எண்ணங்கள் எதிர்மறை சக்தியை அங்கே உருவாக்கி கொள்ளும். ஒருவேளை நடப்பதாக இருந்தாலும் கூட அதை நடக்காமல் விடாது செய்துவிடும் சக்தி அங்கே உருவாகும். எனவே இரட்டை எண்ணங்களை ஒரு பொழுதும் வளர்த்து கொள்ளாதே. ஒற்றை எண்ணங்கள் மட்டுமே நேர்மறை சக்தி கொண்டு வலுப்பெற்று நிறைவேறும். இரட்டை எண்ணங்கள் எப்போதும் எதிர்மறையை அங்கு உருவாக்கி இரண்டு எண்ணங்களையும் பலிக்காமல் செய்துவிடும். எனவே ஒன்றை பிரார்த்தனை செய்தால் ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இது கிடைக்கும், இது மட்டுமே உன் எண்ணங்களாக இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் இந்த ஒற்றை எண்ணங்களில் மட்டுமே உன் மனதை குவிக்க வேண்டும். இந்த ஒற்றை எண்ணத்திற்கு வலுவினை தர வேண்டும். அப்பொழுதே உன் எண்ணங்கள் பலிக்கும். இரண்டாவது தரம் உனக்கு இரண்டாவது எண்ணம் என்று ஒரு எண்ணம் வேண்டாம். எண்ணங்கள் நிறைவேறிவிடும் என்ற உன் ஒற்றை எண்ணமே உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். ஒரு கணம் ஒரு துளி கூட உனக்கு இரண்டாவது எண்ணம் வரக்கூடாது. இந்த தவறை நீ உன் வாழ்வில் செய்து கொண்டு இருந்தால் இந்த கணமே அந்த தவறை நிறுத்திக்கொள். ஒரே எண்ணங்கள், அதுவும் நேர்மறை எண்ணங்கள், இது மட்டுமே இனி உன் வாழ்வில் இருக்க வேண்டும். நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் அனைத்துமாய் விளங்கும் எனக்கு உள்ளது. இதற்காக உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன் தங்கமே. அதை தாண்டி என்மேல் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை நல்வழியில் கொண்டு செல்வதற்கே என்பதை புரிந்து கொள். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு என்றும் நான் துணையிருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல வீசுவே. நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்றும் என்னை அழ வைத்து உன்னிடத்தில் நான் எனும் சொல்லுக்கு என் அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு கிடைக்கும். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நான் இருக்கின்றேன் உனக்கு. உலகமே நீ தோற்று போவாய் என்றாலும் முதலில் நீ உன்னை நம்பு. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். உன்னிடம் மாறுவேடம் போடும் நபர்களிடம் கொஞ்சம் விலகியே இரு. நடப்பதை நான் பார்த்து கொள்கின்றேன்.
எதை பேச வேண்டும் என்பது அறிவு, அதை எப்போது பேச வேண்டும் என்பதுதான் ஞானம். காலத்தோடு சேர்ந்து வாழ பழகுவதை விட முயற்சி செய்து ஓட பழகு. என்றும் நான் உனக்கு துணை இருப்பேன். வெகுளித்தனமானவர்கள் முட்டாள்கள் அல்ல. தங்களைப் போலவே எல்லோரும் நல்ல இதயம் படைத்தவர்கள் என்று நம்புகின்றவர்கள். அவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. அதுவும் நமக்காக காத்திருக்காது. புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியால் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி நடைபோடு. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள். அவர்களுக்கென தனித்தனி ஆசாபாசங்கள் குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகின்றேன் என்று நீ புதிய வேதனைகளை சுமக்காதே. அவர்கள் போகும் பாதையில் போகட்டும், விட்டுவிடு. ஒரு அனுபவத்தை பெற்ற பின்பு அவர்களே திரும்பி விடுவர். அதுவரையில் நீ பொறுமையாக இரு. அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை தானாக உணர்ந்தால் மட்டுமே அவர்களுக்கு உண்மை புரியும். இந்த உண்மையை முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடியாது. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். யார் எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வது தானே அவர்களின் விதி. அதை மாற்ற முயலாமல் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கின்றேன் என்ற பெயரில் கெட்ட பெயரை சம்பாதிக்காதே. அனுபவம்தான் ஒவ்வொருவருக்கும் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு விதி இருந்தால் திருத்திக் கொள்வர். அதுவரை நீ பொறுமையாக இரு. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் நான் யார், தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் அவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்க நீ பழகிக்கொள். வந்து போகும் உலகில்தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அவரவருக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டு இருக்கின்றதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லா அன்பை வைத்திருக்கின்ற என்னை ஏமாற்றி விட்டாயென்று புலம்பிக் கொண்டு இருக்காதே. இறைவன் கடலுக்கும் ஒரு எல்லையை வைத்திருக்கின்றான். சில வேளைகளில் அதன் எல்லையை கடலும் தாண்டி விடுகின்றது. ஒரு கட்டத்தில் ஒவ்வொருவரின் இயற்கையான சுபாவங்கள் வெளிப்பட்டே தீரும். நீ உன்னை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே இரு. என் பரிபூரண ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. எந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறியவையே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் என் நாவிலிருந்து நேரடியாக நீ கேட்பாய். சொன்னால் சொன்னபடி நடக்கும். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் தொடங்கிவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். நான் உனக்கு அரணாக இருக்கும் போது துணிந்து செயல்படு. அனைத்தும் நலமாக முடியும். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவரவர்களின் மனமே. உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை அறிந்து கொள். உன் கண்ணீரையும் கவலையையும் எல்லோரிடமும் பகிராதே. உன்னை பலவீனமாக பார்ப்பவர்களே இங்கு அதிகம். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் உன் சுமையை நீயே சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை விட ஏற்றிச் சுமப்பதில் சிரமம் குறைவு. என்றும் உனக்கு நானே துணை நிற்பேன். என் சொற்களை கேட்டு நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்.